அனைவருக்கும் வணக்கம். Thaiveedu மாத இதழ், செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரலும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 18. சென்ற இதழில் பாலகாண்டத்தின் 20வது படலமாகிய கோலங்கான் படலத்தில் இராமன் சீதை இருவரினதும் திருமணத்துக்கு முன்பாக நிகழும் திருமண நிச்சயார்த்தம் எனப்படும் நிகழ்ச்சிக்காக சீதையை அலங்காரம் செய்து அரசவை மண்டபத்துக்கு அழைத்து வரப்படுகின்ற அழகான காட்சிகளையும் இனிமையான செய்திகளையும் கூறும் கம்பரின் செய்யுள்கள் சிலவற்றை சுவைத்து மகிழ்ந்தோம். இந்த இதழில் பாலகாண்டத்தின் 21வது படலமாகிய கடிமண படலத்தில் உள்ள கவிநயங்களை அனுபவித்து களிப்பெய்துவோம். கடி என்னும் உரிச்சொல் காவல், கூர்மை, மணம், விளக்கம், அச்சம், சிறப்பு, விரைவு, மிகுதி, புதுமை, ஆர்த்தல், வரைவு, மன்றல், கரிப்பு என வெவ்வேறு பொருள்களை உணர்த்தும் ஒரு சொல்லாகும் என நன்னூல் என்னும் இலக்கண நூல் கூறுகிறது. இங்கே கடிமணம் என்பது புதுமையான திருமணம் என்னும் பொருளை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. மறுநாள் திருமணம் நடைபெற இருக்கிறது. இவ்வேளையில் சீதை ராமன் இருவரதும் மனவோட்டத்தை கம்பர் 14 செய்யுள்களில் சிறப்பாக எடுத்து வைக்கின்றார். விரக வேதனையுற்றிருந்த சீதை தன் மனதுள் எண்ணி புலம்புவதை 9 செய்யுள்களில் கம்பர் அழகாக எடுத்து கூறுவார். உறவே துமிலா உயிர் ஈர்துமென கரவே புரிவார் உளரோ கதிரோன் வரவே எனையாள் உடையான் வருமே இரவே கொடியாய் விடியாய் எனுமால். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1246வது செய்யுள். இரவே, நீ கொடிய தன்மையுடையாய், வலிமை சிறிதும் இல்லாதவர்களது உயிரை பறித்து விடுவோம் என வஞ்சனை செய்பவர்களும் உலகத்தில் இருக்கின்றார்களா? இல்லை, நீ மட்டும் அப்படி இருக்கின்றாய். நாளை கதிரவன் உதித்த மாத்திரத்தில் என்னை ஆளும் இராமன் என்னருகே வந்து விடுவான். ஆகையால் இரவே நீ விரைவில் விடிவாயாக என சீதை புலம்புகிறாள். விரக வேதனையுற்றிருப்பவர்களுக்கு ஒரு இராப்பொழுது பல யுகம் போல் நீடித்து செல்வதைப் போல் இருக்கும் என்பதை கம்பர் வெளிப்படுத்துகிறார். எனது துணைவன் இல்லாத காலத்தில் இவ்வாறு அறமின்றி வருத்துகின்ற உன்னை அவன் வந்தால் தண்டித்து விடுவான், அதற்குள் நீ மறைந்து போய்விடு என இரவு பொழுதை அவள் மிரட்டுவதாகவும் இச்செய்யுளில் பொருள் கொள்ளலாம். தன்னை போன்ற வலிமையற்ற அபலை பெண்களுடன் போரிட்டு அவர்கள் உயிரை வருத்துவது அறமற்றது என்பதையும் அவள் வாயிலாக கம்பன் உணர்த்துவதையும் அறியலாம். இச்செய்யுள் நெட்டெழுத்துகளை மிகுதியாக பெற்று நெடுஞ்சீர் வண்ணம் என்னும் சந்தம் அமைந்து வருவதாக தொடுக்கப்பட்டிருப்பது சிறப்பாக நோக்கத்தக்கது.
பண்ணோ ஒழியாது, பகலோ புகுதாது, எண்ணோ தவிராது, இரவோ விடியாது, உண்ணோ ஒழியாது, உயிரோ அகலாது, கண்ணோ துயிலாது, இதுவோ கடனே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1253வது செய்யுள். இசையோ அடங்குவதாக இல்லை, பகற்பொழுதோ விடிவதாக விரைவில் வருவதாக இல்லை, எண்ணங்களோ நீங்குவதாக இல்லை, இரா பொழுதோ விடிவதாக இல்லை, உலகத்தில் உள்ள நோவோ ஒழிந்து போவதாக இல்லை, கண்களோ துயில் கொள்வதாக இல்லை. இவ்வாறு வருந்துவதுதான் என் கடனாக இருக்கின்றதா என சீதை அடையும் விரக வேதனையை கம்பர் வெளிப்படுத்தும் பாங்கு மிகச் சிறப்பாக உள்ளது. ஓகார இடைச்சொல்லை ஐயப்பொருளில் வைத்து இரங்கல் என்னும் உரிப்பொருளை உணர்த்துவது கம்பரின் கவித்திறனாகும். கடலினை நோக்கி என்னைப் போலவே நீயும் ஒரு அபலை பெண்ணா என சீதை இரங்குவது போல கம்பர் படைத்துள்ள மேலும் ஒரு அழகான செய்யுளை பார்க்கலாம். இடையே வளைசோர எழுந்து விழுந்து அடலே மதனம் சரமஞ்சினையோ உடலோய் உற நாளும் உறங்கலையால் கடலே உரை நீயுமொர் கன்னிகொலாம். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1254வது செய்யுள். கடலே, உனது வளையல்களும் சோர்ந்து விழ எழுந்து நிற்க பார்க்கிறாய். அவ்வாறு எழுந்திருக்க வலிமையில்லாமல் கீழே விழுந்து உடல் தளர்ச்சி அடைகிறாய். நாள்தோறும் என்னைப் போலவே தூக்கம் கொள்கிறாய் இல்லை. ஆனால் நீயும் என்னைப் போல ஒரு கன்னிப்பெண்ணோ? கொல்லும் வலிமை கொண்ட மன்மதனது பாணத்துக்கு நீயும் அச்சம் கொண்டாயோ என்று விரக வேதனையில் ஆற்றாமையால் கடலை பார்த்து சீதை கேட்பதாக கம்பர் கற்பனை செய்வது நயமாக உள்ளது. இரங்கல் என்பது நெய்தல் நிலத்துக்குரிய உரிப்பொருளாவதால் அந்த நிலத்துக்குரிய கடலை பார்த்து இரங்குவதாக கூறுவது கவிஞர்களது மரபாகும். சீதையின் கை வளையல்கள் சோர்ந்து கழன்று விழுவது போல வெண் சங்குகள் சிந்துவதை கடலின் வளையல்கள் சோர்வதாகவும் அவள் விரக வேதனையால் உடல் தளர்ந்து எழுவதும் எழுவதற்கு வலிமையில்லாமல் விழுவதும் போல அலைகள் மேலெழுந்து தளர்ந்து கீழே விழுவதாகவும் அவள் அல்லும் பகலும் தூக்கமின்றி இருப்பது போல் அல்லும் பகலும் கடல் உறங்காது வளைத்து ஒலித்து கொண்டிருப்பதாகவும் சீதையின் நிலையுடன் கடலை சிலேடையாக ஒப்புவமை கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு சிலேடை உவமை அணி நயம் பொருந்த இச்செய்யுளை கம்பர் அமைத்துள்ளது அவரின் கற்பனை திறனை காட்டுகிறது. இவ்வாறே மறுபக்கத்தில் இராமனது மனவோட்டத்தையும் ஆறு செய்யுள்களால் கம்பரின் கற்பனை காட்சிப்படுத்துகிறது. அவற்றுள் ஒன்றை இங்கே எடுத்து வருகிறேன். திருவே அணையால் முகமே தெரியின் கருவே கனியே விளைகாம விதைக்கு எருவே மதியே இதுவென் செய்தவா ஒருவே நொடு நீ உறவாகலையோ. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1257வது செய்யுள். இலக்கியமியை போன்றவளான சீதையினது முகத்தை ஒத்தவனே, ஆராய்ந்து பார்க்கும் இடத்து காய்களையும் பழங்களையும் விளைவிக்கின்ற காம விதை செழித்து வளர்வதற்கு எருவைப் போல இருப்பவனே, முழுமதியே, இப்போது என்ன காரியம் செய்கிறாய்? விரும்பிய பெண்ணை கூடாமல் தனித்துள்ளவனாகிய என்னுடன் நீ நட்பு கொள்ள மாட்டாயா என்று இராமன் நிலாவை பார்த்து கேட்பதாக கம்பரின் வர்ணனை உள்ளது. துணையின்றி தனிமைப்பட்டவர்க்கு துணையாக நின்று துயர் தீர்த்தல் உலகில் உள்ள நல்லோர்களது இயல்பு. அவ்வாறு இருக்க தனிமையில் வாடும் எனக்கு துணையாக நின்று துயர் தீர்க்காவிடினும் சமயம் பார்த்து என்னிடம் பகைமை பூண்டு என்னை வருத்துகிறாய், அது அடாத செயல் என இராமன் நிலவுடன் முறையிடுவதாக கம்பர் கற்பனை செய்கிறார். நிலவு சீதையின் முகத்துக்கொப்பாகி இராமனது எதிரிலே நின்று அவளை அவனுக்கு நினைவூட்டி அவனை வருத்துவதாக கம்பர் கற்பனை செய்துள்ளதையும் இங்கே நோக்கலாம். பயிரை செழிப்பாக வளரச் செய்வதற்கு எரு காரணமாக இருப்பது போல விளையும் தன்மையுடைய காம விதைக்கு எருவாக நிலவு உள்ளது என உவமை கூறியுள்ளதும் நயம் மிக்கதாகும். மேலே எடுத்து காட்டப்பெற்ற செய்யுள்கள் எல்லாவற்றிலும் கூறப்படுவது போல கேளாதனவற்றை கேட்பன போலவும் பேசாதனவற்றை பேசுவன போலவும் அகிரிணை பொருள்களுடன் ஒருவர் உரையாடுவதை மரபு வலுவமைதியாக இலக்கணத்தில் கொள்ளப்படுகிறது. ஒரு சொற்றொடரோ அதன் பொருளோ சரியான இலக்கண வரம்புக்குள் அமையவில்லை என்றாலும் அவ்வாறு அமைதல் குற்றமில்லை என அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமைதியாகும். சனகனின் கட்டளைப்படி நாளை சீதை ராமன் இருவருக்கும் திருமணம் என்று முரசறையப்படுகிறது. மிதிலை நகரத்து மக்கள் நகரத்தை அலங்கரிக்க தொடங்குகிறார்கள். அதனை 18 செய்யுட்களில் கம்பர் வருணனை செய்கிறார். அவற்றுள் இரண்டை இங்கே தருகிறேன். தோரணம் நடுவாரும் தூணுரை பொதிவாரும் பூரண குடமெங்கும் புனை துகில் புனைவாரும் காரணி நடுமாடம் கதிர்மணி அணிவாரும் ஆரண மறை வாணர்க்கு இன்னமுதிடுவாரும். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1265வது செய்யுள். அந்த மிதிலை நகரத்திலே அப்போது தோரணங்களை நடுபவர்களும் கம்பங்களுக்கெல்லாம் சித்திரித்த பட்டுச் சீலைகளாகிய உரைகளை இட்டு மூடிய அலங்காரம் செய்பவர்களும் பூரண கும்பங்கள் வைத்து அவற்றின் மேலே ஆடை அனுபவிப்பவர்களும் மேகங்கள் வந்து சூழப்பெற்ற உயர்ந்த மாட மாளிகைகளை ஒளியுடைய ரத்தினங்கள் இழைக்கப்பெற்ற கவசங்களை இட்டு அலங்கரிப்பவர்களும் வேதங்களை கற்ற அந்தணர்களுக்கு இனிமையான அமுதம் போன்ற உணவு வகைகளை அளிப்பவர்களுமாக அந்த மிதிலை நகரம் காணப்படுகிறது. இவ்வாறு பல வகையாக அலங்கரிக்கப்படுகின்ற அந்த நகரத்தை நோக்கி வருபவர்களை கம்பர் இவ்வாறு வர்ணிக்கின்றார். தேர்மிசை வருவாரும் செவிகையில் வருவாரும் ஊர்தியில் வருவாரும் ஒளிமணி நிறையோடை கார்மிசை வருவாரும் கருணியில் வருவாரும் பார்மிசை வருவாரும் பண்டியில் வருவாரும். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1278வது செய்யுள்.
தேர்களின் மேல் வருபவர்களும் பல்லக்குகளில் வருபவர்களும் வேறு வாகனங்களின் மேல் வருபவர்களும் ஒளி வீசுகின்ற இரத்தினங்கள் வரிசையாக பதிக்கப்பெற்ற நெற்றி பட்டத்தை அணிந்த கரிய மேகங்களைப் போன்ற ஆண் யானைகள் மீதும் பெண் யானைகள் மீதும் வருபவர்களும் நடையாக வருபவர்களும் வேறு வண்டிகளின் மீது வருபவர்களும் என மக்கள் அந்நகரத்தை வந்தடைவதாக கம்பர் வர்ணிக்கின்றார். இவ்வாறாக பல மங்களமான நிகழ்வுகளுடன் மகிழ்ச்சி தரும் நாளாக அந்த மணநாள் சிறக்கிறது. முரசங்கள் ஒலிக்க அனைவரும் திருமண மண்டபத்தை வந்தடைகிறார்கள். திருமண மண்டபத்தின் சிறப்பினை கம்பர் பலவாறு வர்ணிக்கின்றார். புயலுள மின்னுள பொருவின் மீனுள இயன்மணி இனமுள சுடர் இரண்டுள மயன் முதற் திருத்திய மணிசை மண்டபம் அயன் முதற் திருத்திய அண்டமொத்ததே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1288வது செய்யுள். மயனெனும் அரசத்தச்சனால் முதலில் திருத்தமாக அமைக்கப்பட்டுள்ள இரத்தனங்கள் பதித்து செய்யப்பெற்ற அம்மணிமண்டபத்தில் பயன் கருதாது கொடை வழங்கும் தன்மையுள்ள ஆடவர்கள் அங்கே மேகங்களாக உள்ளார்கள். ஒளி பொருந்திய மெல்லிய இடையுடைய மகளிர் பலர் மின்னல்களாக வந்து கூடியுள்ளார்கள். பெரும் மன்னர்கள் ஒப்பற்ற நட்சத்திரங்களாக வந்து கூடியுள்ளார்கள். அவர்களது இனமான அவர்களோடு வந்திருப்பவர்களும் தாரகைகளாக வந்துள்ளார்கள். தயரதனும் சனகனும் இரு சுடர்களான சூரிய சந்திரராக வந்து கூடியுள்ளார்கள். ஆதலால் அந்த மணமண்டபம் மேகங்களையும் மின்னல்களையும் விண்மீன்களையும் தாரகைகளையும் சூரிய சந்திரர்களையும் தன்னகத்தே கொண்டதாக பிரம்மனால் ஆதியில் அழகாக படைக்கப்பெற்ற அண்ட கோலத்தை ஒத்ததாக இருந்தது என்பது கம்பரின் உச்சமான வருணனையாகும். இராமன் சீதை இருவரும் திருமண கோலம் கொண்டு திருமண மண்டபத்தை வந்து சேர்வதனை பல செய்யுள்களில் கம்பர் அழகாக வர்ணித்து கூறுவார். மண்ணுலகத்தோருடன் விண்ணுலகத்தவர்களும் வந்திருந்து வாழ்த்துகள் ஒலிக்க வசிட்டமா முனிவன் திருமணச் சடங்குகளுக்கான ஆயத்தங்களை செய்கின்றான். சீதையும் இராமனும் திருமண மேடையில் ஏறியிருக்க சனகன் இராமனுக்கு சீதையை தாரை வார்த்து கொடுக்கின்றான். கோமகன் முன் சனகன் குளிர் நன்னீர் பூமகளும் பொருளும் என நீயன் மாமகள் தன்னொடு மன்னுதி என்ன தாமரை அன்ன தடக்கையின் என்றான். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1330வது செய்யுள். தயரதனின் திருக்குமாரனாகிய ராமனுக்கு எதிரே நின்று சனகன் பரம்பொருளாகிய திருமாலும் தாமரை மலரில் வாழும் திருமகளும் போல எனது அழகிய மகளான சீதையுடனே நிலை பெற்று வாழ்க என கூறி குளிர்ந்த நன்னீரை தாரை வார்த்து தாமரை மலரை ஒத்த ராமனது வலது கையிலே சீதையின் கையை வைத்துக் கொடுக்கிறான். பூமகளும் பொருளும் என்பது இரட்டுற மொழிதல் என்னும் கவிதை உத்தியால் திருமகளும் அவளுக்குரிய பொருளான திருமாலும் என்னும் பொருள்படுவதாகவும், ஒன்றை ஒன்று பிரியாதிருக்கின்ற பூமாதேவியும் அதிலுள்ள செல்வமும் என பொருள்படுவதாகவும் இரு பொருள்படுவதாக உரையாசிரியர்கள் கூறுவர்.
சனகன் சீதையை தாரை வார்த்து கொடுத்த போது எல்லோரும் பூமாரி பொழிந்து வாழ்த்தொலிகளை எழுப்ப அந்தணர்கள் மந்திரமோதி திருமணச் சடங்குகளை நடத்தி வைப்பது பற்றி பல செய்யுள்களில் கம்பர் எடுத்துரைக்கிறார். இதிலே சீதை ராமன் தீவலம் வந்து அம்மி மிதித்து அருந்ததி காணுகின்ற செய்தியை கூறும் செய்யுள் இது. வலங்கொடு தீயை வணங்கினர் வந்து பொலம்புரி நூலவர் செய்பொருள் முற்றி இளங்கொளி அம்மி மிதித்தெதிர் நின்ற கலங்கலில் கற்பின் அருந்ததி கண்டாள். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1335வது செய்யுள். அழகிய முப்புரி நூலால் அமைந்த காப்பு நாணை பூண்ட ராமனும் சீதையும் வேள்வித்தீயை சுற்றி வந்து வணங்கினர். செய்ய வேண்டிய ஏனைய சடங்குகளையும் செய்து முடித்த பின் சீதை ஒளி விளங்குகின்ற அம்மிக்கல்லை காலால் மிதித்து எதிரிலே நின்ற கலங்குதல் இல்லாத கற்பு நிலையை உடைய அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்கிறாள். திருமணச் சடங்குகள் நடைபெறுகின்ற போது மணமகன் மணமகளது பாதத்தை பிடித்து அம்மி மேல் வைப்பது கல்லின் தன்மையை எடுத்து காட்டி கற்பு நிலையை வலியுறுத்துவதற்கென்பர். அவ்வாறே மணமகன் மணமகளுக்கு அருந்ததியை காட்டுதலும் கற்பின் நிலைமையை எடுத்து காட்டுவதற்காகவே எனப்படுகிறது. திருமணச் சடங்குகள் நிறைவு பெற இராமனும் சீதையும் பெரியோர்கள் யாவரையும் வணங்கி தம் மாளிகைக்கு செல்கிறார்கள். திருமணம் நிறைவு பெறும் போது பல மங்கள ஒலிகள் முழங்குகின்றன. ஆர்த்தன பேரிகள் ஆர்த்தன சங்கம் ஆர்த்தன நான்மறை ஆர்த்தனர் வானோர் ஆர்த்தன பல்கலை ஆர்த்தன பல்லாண்டு ஆர்த்தன வண்டினம் ஆர்த்தன வேலை. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1337வது செய்யுள். மங்களப்பேரிகை வாத்தியங்கள் ஒலித்தன, சங்கொலிகள் முழங்கின, நான்கு வேதங்கள் ஒலித்தன, தேவர்கள் ஆனந்தத்தால் ஆரவாரித்தனர், பல நூல்கள் படிக்கப்பட்ட ஒலிகள் எழுந்தன, மகளிர் பல்லாண்டு பாடுகின்ற ஓசை ஒலித்தது, பூமாலைகளில் மொய்க்கின்ற வண்டுகளின் ரீங்கார ஒலிகள் ஒலித்தன, கடல்களும் ஆரவாரித்தன. உலகம் முழுவதும் நன்மை பயக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது இவ்வாறான ஒலிகள் எழுப்பப்படுவது நன்னிமித்தத்தை குறிப்பதாகும் என்பதை கம்பர் கூற விளைகின்றார். ஆர்த்தன என்னும் சொல் செய்யுளில் திரும்ப திரும்ப பல தடவைகள் வருவது சொற்பொருட் பின்வரு நிலை அணி என்னும் செய்யுள் நயமாகும். இராமன் சீதை இருவரதும் திருமணத்தை தொடர்ந்து இராமனின் தம்பிமார் மூவருக்கும் திருமண ஏற்பாடுகள் செய்து அவர்களது திருமணமும் நடைபெறுவதாக இரண்டு செய்யுள்களில் கம்பர் கூறுகிறார். கடிமணப்படலம் நிறைவேறுகிறது. கட்டுரை தொடர்ந்து வளரும். நன்றி, வணக்கம்.